ஹாய் குட்டீஸ், நான் உங்க ஐசாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு குட்டி ஈசாப் நீதி கதையோட வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? ஒரு சின்ன கிராமத்துல ஒரு ஏழை சலவை தொழிலாளி இருந்தாரு. அவரு வீடு வீடா போய் வெளுக்க வேண்டிய துணிகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து ஆத்தங்கரையோரத்துல அதை நல்லா செலவு பண்ணி மறுபடியும் வீடுகளுக்கு கொண்டு போய் கொடுப்பாரு. அவருக்கு எல்லா விதத்திலையும் உதவிகரமா ஒரு கழுதையும் இருந்துச்சு. தன்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த கழுதைய நல்லா கவனமா பாத்துக்கிட்டாரு. ஆனாலுமே அவருக்கே வருமானம் ரொம்ப கம்மி தான் அப்படிங்கறதுனால அந்த கழுதைக்கு தேவையான அளவுக்கு பசும் பொருட்கள் எல்லாம் அவரால் வாங்கி தர முடியல. காலையில இருந்து சாயந்தர பொழுது வரைக்கும் அந்த கழுதை அந்த சலவை தொழிலாளிக்கு ரொம்ப உதவிகரமா ஒவ்வொரு வீடா போய் துணி மூட்டைகளை பொதியா சுமந்து ஆத்தங்கரைக்கு கொண்டு வந்து அவர் அந்த துணிகளெல்லாம் வெளுத்து காய வச்சு மறுபடியும் அந்த கழுதை மேல ஏத்தி அந்த வீடுகளுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுப்பாரு. அந்த கழுதை கடுமையா உழைக்குது இல்லையா, அதனால மாலை நேரத்துல ஆத்தங்கரையில அந்த கழுதைய நல்லா குளிப்பாட்டி விட்டுட்டு அத காட்டை ஒட்டின பகுதிகளில் மேய்ச்சலுக்கு விட்டுடுவாரு. அந்த கிராமம் காட்டை ஒட்டி இருந்ததுனால அவரும் கொஞ்சம் பயம் இல்லாம அனுப்புனாரு. அந்த பகுதிகளில் புற்கள் நல்லா செழிப்பா வளர்ந்துருக்கும். கழுதையும் அன்னைக்கு நாள் பூரா உழைச்ச களைப்பு போக வேணுங்கிற அளவுக்கு பசும்புற்களை சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமா கொழு கொழுன்னு இருந்துச்சு. இந்த கழுதை அடிக்கடி காட்டை ஒட்டின பகுதிகளுக்கு மேய்ச்சலுக்கு வர்றத ஒரு ஓநாய் பார்த்துடுச்சு. இந்த கழுதை நல்ல செழிப்பா கொழு கொழுன்னு இருக்கு, இதை மட்டும் நம்ம அடிச்சு சாப்பிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு உணவு பஞ்சமே ஏற்படாது. எப்படி இந்த கழுதையை சாப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சுச்சு அந்த ஓநாய். ஓநாய் தன்னை கண்காணிக்கிறது அந்த கழுதைக்கு தெரியவே தெரியாது. ஒரு நாள் வழக்கம் போல கழுதை அந்த காட்டை ஒட்டின பகுதிக்கு மேய்ச்சலுக்கு வந்துச்சா. அப்போ தன்னை அறியாமையே கொஞ்சம் கொஞ்சமா நடந்து காட்டுல ரொம்ப தூரம் போயிடுச்சு. திடீர்னு பொழுது இருள ஆரம்பிக்கவும் கழுதைக்கு அப்பத்தான் நம்ம காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் வந்துட்டோன்னே புரிஞ்சுது. தான் வந்த பாதையிலேயே வேகமா தன்னோட வீட்டுக்கு போயிடணும்னு கழுதை நினைச்ச போது அதுக்கு பக்கத்துல இருந்த புதர்லேருந்து அப்படின்னு ஒரு உருமல் சத்தம் கேட்டுச்சு. இதை கேட்ட உடனே கழுதைக்கு தனக்கு எதுவும் ஆபத்து வரப்போகுதுங்கிறது புரிஞ்சிடுச்சு. அது ரொம்ப புத்திசாலி கழுதை. அதனால தன்னோட பதட்டத்தெல்லாம் வெளியில காட்டிக்காம காதுகளை நல்லா கூர்மையா தீட்டிக்கிட்டு அக்கம் பக்கத்துல ஏதாவது அசைவு தெரியுதான்னு நோட்டம் விட்டுக்கிட்டே தன்னோட வீடு நோக்கி போற பாதையில வேகமா நடக்க ஆரம்பிச்சது.
கொஞ்ச தூரத்திலேயே தன்னை யாரோ பின்தொடர்ந்து வர்றாங்கன்னு அந்த கழுதைக்கு புரிஞ்சு போச்சு. யார் அதுன்னு நம்ம கேட்டு அந்த வந்தவங்க நம்மளுக்கு ஏதாவது ஆபத்து கொடுத்துருவாங்களோன்னு நினைச்ச கழுதை எதுவுமே பேசாம இன்னும் கொஞ்சம் தன்னோட நடைய வேகமா போட்டுச்சு. திடீர்னு அந்த கழுதை போற பாதையில நல்லா நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அந்த ஓநாய் தொபுக்கடீர்னு குதிச்சிடுச்சு. ஓநாயை பார்த்து ஒரு நிமிஷம் கழுதை மிரண்டு போயிடுச்சு. ஆஹா, இந்த ஓநாய் கிட்ட மாட்டினோம்னா அவ்வளவுதான், இன்னைக்கு நம்ம எப்படியாவது இதுகிட்டேன்னு தப்பிச்சே ஆகணும் அப்படின்னு அந்த கழுதைக்கு புரிஞ்சு போச்சு. தன்னோட சுத்து வட்டாரத்துல வேற ஏதாவது ஆபத்து இருக்கான்னு பார்த்த கழுதை தான் வீடை நோக்கி போற பாதையில வேகமா ஓட ஆரம்பிச்சிடுச்சு. ஓநாயும் அந்த கழுதையை துரத்துக்கிட்டு ஓடுச்சு. காலையிலேருந்து உழைச்ச அலுப்புல அந்த கழுதையால ரொம்ப வேகமா ஓட முடியல. ஆனா ஓநாயோ எப்படியாவது இந்த கழுதையை இன்னைக்கு பிடிச்சே ஆகணும்னு நாலு கால் பாய்ச்சல்ல துரத்திக்கிட்டு வருது. இத பார்த்த கழுதை ஒரு தந்திரம் பண்ணிச்சு. அந்த வீட்டு நோக்கி போற பாதையில கொஞ்ச தூரம் ஓடி போய் நட்ட நடுவுல நின்னுக்கிட்டு பொறுமையா இயற்கையை ரசிக்கிற மாதிரி நின்னுடுச்சு. அந்த கழுதையை வேகமா துரத்திக்கிட்டு வந்த ஓநாய்க்கு கழுதை ஓடாம நிக்கிறத பார்த்து ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. என்ன இந்த கழுதை ஓடாம நிக்குது, சரி எப்படியோ நம்மளுக்கு அந்த கழுதை கிடைச்சிடுச்சு, இன்னைக்கு விருந்து சாப்பிட்டுட வேண்டியதுதான் அப்படின்னு நினைச்ச ஓநாய் கழுதையை நோக்கி பாஞ்சு வந்துச்சா. கழுதை ஓநாயை பார்த்து, வாங்கண்ணே எப்படி இருக்கீங்க அப்படின்னு குசலம் விசாரிக்குது. ஓநாய் இப்ப ரொம்ப குழம்பி போயிடுச்சு. நம்மளை பார்த்துட்டு இந்த கழுதை ஓடும் பயப்படும்னு நினைச்சா இது நம்மளையே நல்லா விசாரிக்குதே அப்படின்னுட்டு ஓநாய்கிட்ட பேசிக்கிட்டே அந்த கழுதை தன்னோட பின்னங்கால்களை நடக்க முடியாத மாதிரி கெந்தி கெந்தி அந்த பாதையில போய்கிட்டு இருந்துச்சு. ஓநாயும் அந்த கழுதையை பார்த்து, ஆ உனக்கு என்னை பார்த்து பயமா இல்லை? நான் உன்னை சாப்பிட்றதுக்காக வந்திருக்கேன், நீ என்னையே நல்லா விசாரிக்கிறியே அப்படின்னுச்சு. அதுக்கு உடனே அந்த கழுதையும், அப்படியாண்ணே, ஆ என்ன பண்றது, ஏற்கனவே எனக்கு காலில் ரொம்ப அடிபட்டிருக்கு, நீங்க வேற என்ன சாப்பிடணும்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்ட உடனே ஓநாய், என்னது காலில் அடிபட்டிருக்கா அப்படின்னு கேட்க அந்த கழுதையும், ஆமாண்ணே என்னோட இடது பக்கத்தில் இருக்கிற பின்னங்காலில் ரொம்ப கூர்மையான ஒரு முள் குத்திடுச்சு. நீங்கள் வேற என்ன சாப்பிட போறேன்னு சொல்கிறீங்க, அந்த முள் உங்களோட தொண்டையில் சிக்கி உங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு பேசுச்சு. இதை கேட்ட உடனே ஓநாய்க்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. இந்த கழுதையை நம்ம சாப்பிட போகிறோன்னு சொல்கிறோம், ஆனால் இது பயப்படாமல் அதோட காலில் குத்தின முள் நம்மளோட தொண்டையை பதம் பார்த்துருன்னு கவலைப்படுதே, இது உண்மையிலேயே நல்ல கழுதை தான் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்ட ஓநாய், அதுக்கு இப்போ என்ன பண்ணணுங்கிற அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த கழுதை முகத்தை இன்னும் சோகமாக வச்சுக்கிட்டு, இல்லைன்னு நீங்கள் மட்டும் அந்த முள்ளை எடுத்து விட்டுட்டீங்கன்னா என்னோட கால்லையும் வலி குறைஞ்சு போயிடும். நீங்கள் என்ன சாப்பிட்ற போது உங்களுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. இறக்கறதுக்கு முன்னாடி என்னோட ஒரு ஆசைன்னு நீங்கள் இதை நினச்சிக்கோங்களேன் அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்டுச்சு. இதை கேட்ட உடனே ஓநாயும், சரி சரி, எப்படியும் நான் உன்னை சாப்பிட போகிறேன், இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்ய மாட்டேனா, எங்க காலை காட்டு அப்படின்னு சொல்லிச்சு. கழுதையும், முன்னாடி இருந்து பார்த்தா எப்படின்னே தெரியும், என்னோட பின்னங்கால் இங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு தன்னோட இடது பின்னங்காலை தூக்கி காட்டுச்சா. ஓநாயும் சரி சரி அப்படின்னு கழுதையோட பின்பக்கத்துக்கு போய் அந்த காலை நல்லா ஊத்து ஊத்து பார்த்துச்சு. அதுக்கப்புறம் கழுதை கிட்ட கேட்டுச்சு, என்ன இங்கே எந்த முள்ளும் தெரியலையே அப்படின்னு. அப்ப கழுதை என்ன பண்ணுச்சு, தன்னோட பின்னங்காலை நல்லா தூக்கி ஓநாயோட தாடையிலேயே விட்டுது பாரு உத. அவ்வளவுதான், ஓநாய் அப்படியே குட்டிக்கரணம் அடிச்சு பல்லெல்லாம் உடஞ்சி உருண்டு போயிடுச்சு. ஓநாய் அந்த பக்கம் உருளவும் கழுதை நாலு கால் பாய்ச்சல்ல தன்னோட எஜமானரோட வீட்டை நோக்கி வேகமா ஓடிடுச்சு. அந்த ஓநாய்க்கு வாயில இருந்த பல்லெல்லாம் கொட்டி போச்சு. புத்திசாலித்தனமா கழுதை தன்னோட உயிரை காப்பாத்திக்கிச்சு. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நம்ம புத்திசாலித்தனத்தையும் தைரியத்தையும் இழக்காம இருந்தா நம்ம நிம்மதியா சந்தோஷமா வாழலாம். சரி குட்டீஸ், ஒரு விடுகதை கேட்கட்டுமா? விதை இல்லாம முளைக்கும், வேர் இல்லாம கிளைக்கும், அது என்ன? இதுக்கான விடை விலங்குகளோட கொம்புகள் தான். இன்னைக்கு கதை விடுகதை ரெண்டுமே ஆச்சு.